போதைப் பொருட்களற்ற சமூகத்தை உருவாக்க அடியெடுத்து வைப்போம். Be a part of the movement for a drug-free society. SNRUN Marathon. Register now.
GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.
கோவையில் இருந்து ஆந்திர மாநிலம் திருப்பதிக்கு செல்லும் இன்டர்சிட்டி விரைவு ரயில் வாரந்தோறும் இயக்கப்பட்டு வருகிறது. ஆந்திரா செல்லும் பலரும் இந்த ரயிலை பயன்படுத்துவார்கள் என்பதால் எப்போதும் இந்த ரயிலில் கூட்டம் இருந்து கொண்டே இருக்கும். தற்போது இந்த ரயிலில் அரங்கேறிய ஒரு சம்பவம்தான் அனைவரையும் கதிகலங்க செய்துள்ளது. சித்தூர் பகுதியைச் சேர்ந்த பெண்ணொருவர் கோவையில் உள்ள தனியார் பனியன் நிறுவனத்தில் வேலை பார்த்து வந்துள்ளார். 4 மாத கர்ப்பிணியாக இருந்த அந்த பெண் இன்டர்சிட்டி ரயில் மூலம் தனது சொந்த ஊருக்கு சென்று கொண்டிருந்தார். அதே நேரம் அவர் பெண்களுக்கான கம்பார்ட்மெண்டில் தான் பயணம் மேற்கொண்டதாக கூறப்படுகிறது. இருப்பினும் அந்த பெட்டியில் சில ஆண்களும் விதிகளை மீறி பயணித்துள்ளனர். மதுபோதையில் இருந்த அந்த கொடூரன்கள் அந்த பெண்ணுக்கு கர்ப்பிணி என்றும் பாராமல் பாலியல் தொல்லை கொடுத்துள்ளனர். மர்ம கும்பலின் செயலால் பதட்டமடைந்த அந்த கர்ப்பிணி பெண் தனது இருக்கையை விட்டு வேறு இடத்திற்கு மாறியுள்ளார். அந்த கர்ப்பிணி பெண் கழிவறைக்கு சென்ற போதும் அவரை விடாமல் பின்தொடர்ந்து சென்ற அந்த நபர்கள் அவரை வலுக்கட்டாயமாக துன்புறுத்தியுள்ளனர். ஒரு கட்டத்தில் நிலைமை கைமீறி போனதால் அந்த பெண் கத்தி கூச்சலிட்டுள்ளார். இதனால் பயந்து போன அந்த கும்பல் கேவிக்குப்பம் அருகே ரயில் சென்று கொண்டிருந்த போது கர்ப்பிணி என்று கூட பார்க்காமல் அந்த பெண்ணை கீழே தள்ளிவிட்டுள்ளனர். இதை பார்த்து நடுங்கி போன சக பயணிகள் உடனடியாக போலீசாருக்கு தகவல் அளித்தனர். இருப்பினும் அந்த நபர்கள் உடனடியாக வேறு பெட்டிக்கு மாறியுள்ளனர். இந்த கொடூர சம்பவத்தில் ரயிலில் இருந்து கீழே விழுந்த கர்ப்பிணி பெண்ணுக்கு கை, கால், தலை உள்ளிட்ட பகுதிகளில் பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது. தகவல் அறிந்து வந்த ஜோலார்பேட்டை ரயில்வே போலீசார் பாதிக்கப்பட்ட பெண்ணை மீட்டு வேலூர் அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். மருத்துவமனையில் அந்த பெண்ணுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வரும் நிலையில் போலீசார் தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டுள்ளனர். கர்ப்பிணி பெண் காட்டிய அடையாளங்களை வைத்து பாலியல் தொல்லை கொடுத்து அவரை ரயிலில் இருந்து தள்ளிவிட்ட குற்றவாளிகளை அதிரடியாக கைது செய்துள்ளனர். அவர்களிடம் மேற்கொண்ட விசாரணையில் கேவிக்குப்பம் அருகே பூஞ்சோலை கிராமத்தைச் சேர்ந்த ஹேமராஜ் என்பது தெரியவந்தது. கைது செய்யப்பட்ட ஹேமராஜ் குறித்து விசாரித்த போது பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. கேவிக்குப்பத்தைச் சேர்ந்த ஹேமராஜ் கடந்த 2024ஆம் ஆண்டில் சென்னை புளியந்தோப்பு பகுதியைச் சேர்ந்த பெண்ணை குடியாத்தம் ரயில் நிலையத்திற்கு வரவழைத்துள்ளார். அந்த பெண்ணை அங்கிருந்து மலைப்பகுதிக்கு அழைத்துச் சென்ற ஹேமராஜ் வன்புணர்வில் ஈடுபட்டு பின்னர் அவரை கொலை செய்துள்ளார். இந்த வழக்கில் கைது செய்யப்பட்ட ஹேமராஜ் ஜாமீனில் வெளியே வந்துள்ளார். அதேபோல 2022ஆம் ஆண்டில் இளம் பெண்ணிடம் செல்போனை பறித்துக் கொண்டு அவரை ரயிலை விட்டு கீழே தள்ளிவிட்ட வழக்கும் இவர் மீது நிலுவையில் உள்ளது குறிப்பிடத்தக்கது. இதனிடையே இந்த சம்பவத்தில் தொடர்புடைய மற்ற குற்றவாளிகளை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.